ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் மிதுனத்தில் 2ஆம் இடத்தில் குருவோடு இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு தனஸ்தானாதிபதி புதன் 2க்கும் 5க்கும் உடையவர், அவரோடு சேர்ந்திருக்கிறார். 3 கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன 2ஆம் இடம். அப்போ இதையும் தாண்டி குரு பார்வை சூப்பர். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறது. 10 கூடிய சனி பகவான் 11இல் இருக்கிறார். இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் 10இல் இருப்பதாக ஒரு ஐதீகம், குறை ஒன்றும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு 7க்கு அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். 7ஆம் அதிபதியான செவ்வாய் 5இல் இருப்பது மாபெரும் சிறப்பு. இப்படி ராசிநாதனுடைய நிலை 2ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பது சிறப்பு. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. இப்போ ராகு பிரம்மாண்ட நாயகன்னு பேர். 11இல் சனி பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. அப்போ இந்த வாரம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. முதல்ல ராசிநாதன் 2ல் இருக்கார், குருவோடு இருக்கார், புதனோடு இணைந்து இருக்கார். தனகாரகன், தனஸ்தானாதிபதி, ராசிநாதன், 3 கிரகங்களும் குடும்பஸ்தானத்தில் இருப்பது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் அலுவலகத்திலையும் சரி, வீட்லேயும் சரி, நண்பர்கள் உறவினர்களிடத்திலும் சரி மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, ஏன்னா குரு இருக்கிறதே சிறப்பு, அது வாக்கு ஸ்தானாதிபதியான புதனும் இருக்கிறார், அது இன்னும் சிறப்பு. அப்போது இப்படி 3 கிரகங்களும் குரு, சுக்கிரன், புதன் இணைந்து 2ஆம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் ஒற்றுமை, மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் சொல்லுக்கும், அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒன்று உன்னதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பர், சிம்பிளி சூப்பர், அருமையாக இருக்கும். ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பொற்காலம்னு சொல்லலாம், பொன்னான வாரம் அப்படின்னு சொல்லணும். இப்போ குரு பார்வை பாருங்கள், 6ஆம் இடத்தை பார்க்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. 8ஆம் இடத்தை குரு மட்டுமா பார்க்குது, சுக்கிரன் ராசிநாதன், குரு அந்த வீட்டு அதிபதி, புதன், 3 பேரும் சேர்ந்து பார்க்கறதால கல்வி மேன்மை இருக்கும். அப்போது 8ஆம் இடம் கல்வி மேன்மை குரு பார்க்குறார் அப்படின்னா ஆராய்ச்சி கல்வி படிப்பாங்க, உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ உங்கள் பிள்ளைங்க. ஸோ ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல கைடு கிடைச்சி டெஃபினட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான காலம். சூப்பராக படிப்பாங்க பிள்ளைங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொலைந்து போன பொருட்கள் அது களவாடப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்களே மிஸ் பண்ணியிருக்கலாம், எப்படியாவது எங்கேயாவது ரயில்வே ட்ரெயினில் இல்லை பஸ்ஸில் எப்படியாவது மிஸ் ஆகிருக்கலாம், இல்லை களவாடப்பட்டிருக்கலாம். அந்த பொருள் இப்போ திரும்ப கிடைக்குங்க. அதுதாங்க உங்களுக்கு பெரிய பிளெஸ்ஸிங் இந்த விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. ராகு சும்மா இருப்பாரா? பிரம்மாண்ட நாயகன். தொழிலை வந்து நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணியிருந்தாலும் உங்கள் வாடிக்கையாளர்களோ உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ வந்து உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேங்க, தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்கள், தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, இது பண்ணுங்க, நான் தரேன் காசுன்னு எல்லாரும் எழுதி காசு கொடுக்கறது மட்டும் இல்லை சார், சொல்லில் மட்டுமல்ல செயலிலும் காட்டி காட்டி உங்களுக்கு தருவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் இன்வால்மெண்ட்டோடு பண்ணுவீங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உதாரணத்துக்கு 4 லட்ச ரூபா எதிர்பார்க்குற இடத்துல 10 லட்ச ரூபா வருதுன்னு வைங்க. அந்த 10 லட்ச ரூபாயை நீங்கள் தொழிலில் போடுறீங்கன்னு சொன்னால் அப்போ இன்வால்மெண்ட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ வந்து உங்களுக்கு அது பெரிய அதுக்குண்டான ஒரு வருமானம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இன்புட் இருந்தால் அவுட்புட் வரப்போகுதுங்க. அப்படி ஒரு நிலை. அப்போ தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு தொழிலில் வந்து ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு முன்னணிக்கு நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவானும் குரு பார்வையும் ஏற்படுத்தி தருவார்கள். ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலம் சூப்பர். கொடிகட்டி பறப்பீங்க. இது நாள் வரைக்கும் ஒரு உங்களை தெரியாமல் வந்திருக்கலாம் அந்த ஏரியாவில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு நல்ல பேரு புகழ் அதனால் கிடைக்கிறது மட்டுமல்ல, பணம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும் டெஃபினட்டாக. இதையும் தாண்டி உங்களுக்கு 10 குடைய சனி 11இல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால 10ஆம் வீட்டு பலனை செய்வார். அவர் 10ஆம் இடத்துக்கு போகலை, 11 தான் இருக்கார். இருந்தாலும் முன் வீட்டு பலனை செய்வார் வக்ரம் பெறும்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதிகப்படியான உழைப்பு போடுவீங்க. ஏன்னா காசு பணம் நிறைய கடன் வாங்கி போட்டுட்டீங்க. அப்போது உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பார்க்குறாரு அப்படின்னா டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. இப்போ கடன் இவ்வளோ கடன் ஆகி போச்சு, தொழில் நல்லா போகணும், அவங்களாம் ரீபே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு ரொம்ப அதிகப்படியான வேலை பலுவோடு வேலை பார்ப்பீங்க. வழக்கமாக வந்து ஒரு கடை திறக்கிறீங்க, 10 மணிக்கு திறந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு மூடுறீங்கன்னா இப்போ பிஃபோராக திறப்பீங்க, லேட்டாகவும் மூடுவீங்க. ஏன்னா வாடிக்கையாளருடைய வருகை அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருந்து வேலை பார்த்துட்டு போகலாம், இன்னும் 2 மணி நேரம் இருந்து வேலை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும், லாபம் நிச்சயமாக உண்டு. அப்போது ராசிநாதனுடைய நிலை சிறப்பு, தொழில் அருமையாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்க, நான் கவர்மெண்ட்டில் இருக்கிறேங்க, தனியார் தொழில் இருக்கிறவங்க, எங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துருந்த அதிகாரிகள், சக ஊழியர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட்டாக, ஒன்று அந்த இடத்த விட்டு நீங்கள் அட்மாஸ்பியர் மாறி வரலாம், இல்லை அந்த அட்மாஸ்பியரில் வேறு அதிகாரி வந்து உட்காரலாம். அப்போ டோட்டலாக வந்து உங்களுக்கு மாறும். அருமையாக சந்தோஷமாக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழிலில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள், சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இதையும் தாண்டி உங்கள் திறமையை பாராட்டி, நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு பாராட்டி நிர்வாகம் கூடுதல் பொறுப்புகளை வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். படித்து முடித்த இளைஞர்கள், நான் வேலை தேடிட்டுருக்கேன், கடைகண்ணி வைக்கலான்னு பார்க்குறேன்னு உங்களுக்கே ஒரு பிடிமானம் இல்லாமல் பேசுவீங்க. அப்போது நீங்கள் ஒரு ஜோசியரை அணுகி கடைகண்ணி வைக்கலாம், பிஸ்னஸ் பண்ணணுமா பிஸ்னஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இல்லை உத்தியோகத்துக்கு போகணும்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் போகணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே நீங்கள் வந்து போக முடியும். பாருங்கள், உங்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன், குரு, புதன் 3 பேரும் இருக்காங்க. தனகாரகன், தன ஸ்தானாதிபதி, ராசி அதிபதி. பண மழை பொழியும், பணம் கொட்டோ கொட்டுன்னு பல வகையில் இந்த பணம் வருங்க. ரொம்ப அற்புதமான காலம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லணும். 7ஆம் இடத்த அதிபதி 5ல் போய் உட்காந்துருக்கார். சூப்பர். 5ஆம் இடம் ஒரு திரிகோணம் இல்லையா? அப்போ ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் அமர்வது என்பது மாபெரும் சிறப்பு. அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது மனைவினா அவங்க 7ஆம் இடங்கிறதுக்கு நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி எல்லாருமே வந்து உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. 5ஆம் இடத்த அதிபதி 2ல் குரு, அதாவது புத்திர காரகனோடு புத்திர ஸ்தானாதிபதி சேர்ந்து இருக்கிறாங்க 2ஆம் இடத்துல. அப்போ வந்து பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பற்றி சொல்லவா வேணும்? சூப்பர். அவங்க வளர்ச்சி, அவங்க கல்வி மேன்மை, அவங்க நிலை சிறப்பாக இருக்கும். அவங்கள அதாவது உங்கள் பிள்ளைகளை ஊரே பாராட்டும்படிய அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக காதில் கேட்பீங்க. நல்லா நல்ல பிள்ளைங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பாராட்டுதல்கள், பிள்ளைகள் மீது மற்றவர்கள் பாராட்டுவதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும், தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த 4ஆம் இடத்து அதிபதி 3க்கு வந்துட்டார் சூரியன். அப்போ என்ன நடக்கும்? 4ல் கேது வேறு இருக்குது. இப்போ 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குங்க. பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். 4க்குடைய சூரியன் 3ல் வந்து அமர்ந்ததால் நீங்கள் சொத்து விற்கலை, இடம் விற்கலைன்னு ரொம்ப நாளாக இது பண்ணியிருந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா 4க்குடையும் தான் வீட்டுக்கு 12ல் இருக்கார். அப்போ சொத்து பத்து நல்ல விலைக்கு விற்கும். வீடு வாசல் விற்கணும்னு காத்திருக்கிறவங்க நல்ல விலைக்கு விற்கும். அற்புதமான நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இதுக்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னாக்கா, பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.
மற்றபடி நீங்கள் வந்து ராசிநாதன் சுக்கிரனுக்கு வந்து மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரம் எந்த ஒரு டென்ஷனும் ஒரு பரபரப்பும் நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்களே ஒழிய, ஆனால் பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க. பண மழை பொழிய போகிறது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் உயரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டும் போவீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், பட்டீஸ்வரம் துர்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.